அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு அக்டோபர் பத்தாம் தேதி வியாழக்கிழமை. நோபல் பரிசு பெற்ற ஆங்கில நாடக ஆசிரியர் ஹெரோல்டு பின்டர், இலக்கியத்துக்கான நோபல் பரிசு பெற்ற ஆங்கில நாடக ஆசிரியரும் எழுத்தாளர், நடிகர், கவிஞர் என பன்முகத்திறன் கொண்ட multiple personality, multi dimensional personality கொண்ட எல்ஜிபிடி கியூ பிளஸ் பிளஸ் என்ற என்ற அப்ரோச், படிப்பு, கல்வியல் அப்ரோச், அதை நான் புதுசாக அறிமுகப்படுத்துகிறேன். கணேஷ்குமார் ஐயா நான் அறிமுகப்படுத்துகிறேன். அந்த மல்டிபிள் தன்மையில் கொண்ட ஹெரோல்டு பின்டர் பிறந்த தினம் இன்று வியாழக்கிழமை அக்டோபர் பத்தாம் தேதி. இங்கிலாந்து தலைநகரில் லண்டன் ஹாக்னி பகுதியில் யூத குடும்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது உப்பு காலத்தில் பிறந்திருக்கிறார். உப்பு சத்தியாகிரக காலம். பள்ளி நாட்களில் தடகளம், கிரிக்கெட் வீரராக இருந்தார். தன்னை சுற்றி நிலவிய யூத எதிர்ப்பு உணர்வால் கடும் மனப்போராட்டத்துக்கு ஆளானார். இரண்டாம் உலகப் போரின் போது ஜெர்மன் படையினர் குண்டு வீசியதை நேரடியாக பார்த்தார். இரண்டாம் உலகப் போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது டு நாற்பத்தஞ்சு. வாழ்க்கையில் எதிர்கொண்ட பல்வேறு சம்பவங்கள் தான் என்னை நாடக ஆசிரியராக மாற்றின என்பார் இவர். பன்னெண்டு வயதில் கவிதை எழுதத் தொடங்கினார். கட்டாய போர் பயிற்சி, கட்டாய இராணுவ சேவைக்கு எதிர்ப்பு தெரிவித்தார். அதில் இணையவும் மறுத்துவிட்டார். சிறுவயதில் கிராமப்புறங்களில் நடந்த நாடகங்களால் ஈர்க்கப்பட்டார். ராயல் நாடகக்கலை அகாடமியில் சேர்ந்து பயிற்சி பெற்றார். சிறு நாடகம் ஒன்றை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் எழுதினார். பின்னர் இவர் எழுதிய தி பர்த்டே பார்ட்டி அப்படின்ற ஒரு நாடகம் இலக்கிய உலகில் பலரது கவனத்தை ஈர்த்தது. தொடர்ந்து பல நாடகங்கள் எழுதினார். தனது நாடகங்கள் மட்டுமின்றி மற்றவர்களின் நாடகங்களிலும் டேவிட் பாரோன் என்ற பெயரில் நடித்தார். கதாபாத்திரங்களின் ஆழ்மன பயங்கள், ஆசைகள், தீர்க்க முடியாத வேட்கைகளை இவர் சித்தரித்த விதம் மாறுபட்ட கோணத்தில் இருந்தது. இவரது பாணி பின்ட்ரெஸ்ட், அதாவது இவர் பேர் தான் பின்டர், பின்டர்ரெஸ்க் என்று இவரது பெயராலேயே அழைக்கப்படுகிறது. ஏறக்குறைய ஐம்பது நாடகங்களை இயற்றியிருக்கிறார், இயக்கியிருக்கிறார். முப்பதுக்கும் மேற்பட்ட நாடகங்களை எழுதியிருக்கிறார். கேர்டேக்கர் அப்படின்ற ஒரு நாடகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு, ஹோ கம்மிங் அப்படின்ற கம்மிங் ஹோம் ஹோம் கம்மிங் அப்படின்ற ஒரு நாடகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ஆகிய ரெண்டு நாடகங்கள் அபார வெற்றி பெற்றன. ஹோம் கம்மிங் நாடகம் இவரது மாஸ்டர் பீஸ் என்று அழைக்கப்படுகிறது. தி பேஸ்ட்மெண்ட், மன்னிக்கவும், தி பேஸ்மெண்ட் மன்னிக்கணும்னா பொறுத்துக்கொள்க. The Basement, The Tea Party, Old Times, No Man's Land என பல புகழ்பெற்ற நாடகங்களை படைத்தார். தி சர்வன்ட் மற்றும் ஆக்சிடென்ட் உட்பட பல படங்களுக்கு திரைக்கதை எழுதியிருக்கிறார். தி பிரெஞ்சு லெப்டினன்ட்ஸ் உமன் படத்துக்கு திரைக்கதை எழுதியதாக எழுதியதற்காக ஆஸ்கர் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டார். சிறந்த கவிஞரும் கூட. பல கவிதை தொகுப்புகளை வெளியிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இவரது கவனம் அரசியல் பக்கம் திரும்பியது. அரசின் பொருளாதார கொள்கை, அமெரிக்க பிரிட்டிஷ் அரசுகளின் போர் நடவடிக்கைகள் குறித்து கடுமையாக விமர்சித்தார். போருக்கு எதிரான தன் கருத்துக்களை கவிதைகளாக படைத்தார். நாடகம், திரைப்படம், கவிதை, புதினம், கட்டுரை என அனைத்திலும் முத்திரை பதித்தார். படைப்புகளால் பரபரப்பை ஏற்படுத்தியவாறே தவிர ஏற்படுத்துவாரே தவிர சொந்த வாழ்க்கையில் அமைதி விரும்பியவர். இவரது படைப்புகள் வானொலி வா நாடகங்களாகவும் ஒளிபரப்பாகின. கெய்டிஸ் என்ற கிரிக்கெட் கிளப் தலைவராகவும் இருந்தார். இலக்கியத்துக்கான நோபல் பரிசை ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பெற்றார். ஐம்பதுக்கும் மேற்பட்ட விருதுகள் மற்றும் பரிசுகளை பெற்றிருக்கிறார். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது வந்து காவல் கோட்டம் அப்படின்ற ஒரு நூலுக்காக சு வெங்கடேசன் தற்போது இடதுசாரி கம்யூனிஸ்ட் தலை கட்சி தலைவராக கட்சியைச் சேர்ந்தவராக இருக்கிறார். மதுரையைச் சேர்ந்தவர். அவருக்கு அளிக்கப்பட்டதாக நினைவு. ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஈரோடு தமிழன்பனுக்கு, ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு கள்ளிக்காட்டு இதிகாசம் வைரமுத்துவுக்கு, ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு காவல் கோட்டம் வெங்கடேசனாக இருக்கலாம் என்று யூகிக்கப்படுகிறது. சரி பார்த்து கொள்ளுங்கள். இது சரியான தகவல் இல்லை, இருந்தாலும் ஒரு தொடர்பு இலக்காக நான் சொல்கிறேன். ஐம்பதுக்கும் மேற்பட்ட விருதுகள் பரிசுகளை பெற்றிருக்கிறார். இருபதாம் நூற்றாண்டின் முக்கியமான நாடக ஆசிரியருமான ஆசிரியரான ஹரோல்டு பின்டர் எழுபத்தைந்து வயசில் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மறைந்தார். நன்றி, வணக்கம்.